Madha தொலைக்காட்சி அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இந்தியராகிய நாம் என்கிற இந்த தொடர் வழியாக மீண்டும் ஒரு முறை உங்கள் இதயங்களோடு உரையாடுவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இதுவரை சட்டமன்றம் அதனுடைய அமைப்பு முறைகளை பார்த்திருக்கிறோம். இப்போது சட்டமன்றம் நீதிமன்றத்திற்கும் உள்ள உறவு முறையை பற்றி, ஆனால் ஏற்கனவே நம்ம பார்த்திருக்கிறோம். செக்ஸ் அண்ட் பேலன்சஸ் எப்படி செயல்படுகிறது, எப்படி மத்தியில் அது இருக்கிறது, அதே போல மாநிலங்களிலும் அதே செக்ஸ் அண்ட் பேலன்சஸ் ஒரு பிரின்சிபிள் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அப்போ இந்த முறையில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், எப்படி பாராளுமன்றத்தில் உச்ச நீதிமன்ற நீதியரசர்களை பற்றியோ உயர்நீதிமன்ற நீதியரசர்களை பற்றியோ பேசக்கூடாது, அதே மாதிரி ஒரு சட்டமன்றத்திலும் உயர்நீதிமன்றத்தை பற்றி நீதிமன்றத்தினுடைய செயல்பாடுகளை பற்றி அங்கே அவங்க வந்து பேசக்கூடாது, விமர்சிக்கக்கூடாது. அது வந்து தனி வரம்புக்கு உட்பட்டது. அப்படி செய்தால் அவர்கள் வரம்பை மீறுகிறார்கள் என்று பொருள். ஆனால் ஒரே ஒரு எக்ஸெப்ஷன் வந்து, ஒருவேளை அவர்கள் வந்து ஒரு நீதியரசர் அப்படி பண்ணிட்டார் இப்படி பண்ணிட்டார் அப்படின்னு சொல்றது வந்து நீதிமன்றத்தினுடைய சுதந்திரத்தில் தலையிடுவதாக அர்த்தம் பெறுகிறது. அதனால் அதை வந்து கண்டிப்பாக அவங்க பண்ண முடியாது. அப்படி அவர்களுக்கு ஏதாவது இருந்தால் அதை வந்து உரியவர்களுடைய பார்வைக்கு தான் கொண்டு போகணுமே தவிர சட்டமன்றத்தில் அதை விவாதிக்கவோ குறை செல்லவோ முடியாது. அது வந்து சட்டமன்றம் நீதிமன்ற உறவை பொறுத்த மட்டும். அதே போல் நீதிமன்றமும் தன்னுடைய அதிகார எல்லையை தெளிவாக தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அதுவும் என்ன செய்யக்கூடாதுன்னு சொன்னால், உதாரணமாக இரு பிரிவு இருநூற்றி பன்னிரெண்டு சொல்லுகிறது, சட்டமன்றத்தில் நடைபெறும் நடவடிக்கைகளை அது சரியானதல்ல அல்லது மாண்புக்கு உகந்ததல்ல என்று சொல்லி இவங்க போய் தலையிட முடியாது. நான் ஏற்கனவே நமக்கு தெரியும், நம்முடைய பல சட்டமன்றங்களில் பல நேரங்களில் என்ன நடந்திருக்குன்னு. சேரெல்லாம் அப்படி பறக்கும், அப்படி வார்த்தைகளெல்லாம் தமிழ் வார்த்தையாகவே இருக்காது, அப்படியெல்லாம் இருக்கும். ஆனாலும் அதுக்காக என்ன செய்ய முடியாது, உடனே நீதிமன்றம் வரிஞ்சு கட்டிட்டு விட்டேனா பாரு அப்படின்னு எல்லாம் அங்கே போய் ஒன்றும் செய்ய முடியாது. சட்டமன்றத்தினுடைய சுதந்திரத்தில் தலையிடுவதற்கு சமமாகும். அதனால் அதை வந்து அவங்க பண்ண முடியாது. ரெண்டாவதாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு கொடுக்கப்பட்ட அலுவலை அவர்கள் செய்வதிலோ, அரசியலமைப்பு சட்டம் கொடுத்திருக்கிற செயல்களை அவர்கள் செய்கிற பொழுதோ, அல்லது சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்றத்தில் இருக்கின்ற அலுவலர்கள் தங்களுக்கு கொடுக்கப்படுகின்ற பொறுப்புகளை நிறைவேற்றுவதில் ஏற்படுகின்ற குறைகள் காரணங்களுக்காகவோ ஒரு நீதிமன்றம் அவர்களை தண்டிக்கவோ அவர்களுடைய செயல்பாடுகளில் தலையிடவோ முடியாது என்ற அரசியலமைப்பு சட்டம் தெள்ள தெளிவாக சொல்லுகிறார். அதுவும் நம்ம சொன்ன மாதிரி தான். இப்போ சட்டமன்றத்தில் திடீர்னு சொல்லிட்டு யாராவது உள்ளாடி ரக்கஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது பெரிய பிரச்சனை பண்ணா திடீர்னு மேஜைக்கு மேலே ஏறி தாவி தாவி போவாங்க, இப்படியெல்லாம் நடக்கும் சட்டமன்றத்தில். அப்போ வந்து அங்கே இருக்கிற மார்ஷல்ஸ் என்று சொல்லப்படுகிறவர்கள், அந்த காவல்துறையினர் உடனே போய் அவங்களெல்லாம் வந்து பத்திரமா தூக்கி வெளியே கொண்டு விடுவாங்க. இல்லைன்னா கைகலப்பு அடித்தடி அப்படியெல்லாம் வந்துடும். அதனால் வந்து சபாநாயகரை ஒருவேளை அவர்கிட்ட போய் நிறைய கத்துவாங்க. அதே நேரத்தில் அவர் சொல்லி சொல்லி பார்ப்பார், அமைதியாக இருங்க, அமைதியாக இருங்க, அமைதியாக இருங்கன்னு கேட்க மாட்டாங்க. அப்போது வந்து அவர்களை வெளியே இழுத்து கொண்டு போவதற்கு அவர் ஆணையிட்டாருன்னு சொன்னால் அவங்க கூட்டிகிட்டு போவாங்க. இப்படிப்பட்ட செயல்பாடுகளில் எல்லாம் அது வந்து சரியாக நடைபெறலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறதுக்கு வந்து நீதிமன்றத்திற்கு உயர் நீதிமன்றத்திற்கு எந்த அதிகாரமும் கிடையாது என்பதை பிரிவு இருநூற்றி பன்னிரெண்டு மிக தெளிவாக சொல்லுகிறது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு சட்டமன்றம் அதனுடைய தொடர்கள் எப்படி நடைபெற வேண்டும் என்பதற்கான சட்டம் ஏற்கனவே மிக தெளிவாக இருக்கிறது. அது மட்டும் அல்ல, காலப்போக்கில் அவர்கள் புதிது புதுசாக சட்டங்களை உருவாக்கி கொண்டே இருப்பார்கள். அதுவும் அதற்கான ஒழுங்குமுறைகள் இருக்கின்றன, அதற்கான நெறிமுறைகள் இருக்கின்றன, அதற்கான பைலாஸ் இருக்கு, நிறைய இருக்கு. அதனுடைய அடிப்படையில் தான் அவை நட வழிநடத்தப்பட வேண்டுமே தவிர நீதிமன்றம் அதில் தலையிடக்கூடாது என்பதை பிரிவு இருநூற்றி பதினொன்று இருநூற்றி பன்னிரெண்டு மிக தெளிவாக சொல்லியிருக்கிறது. அந்த அடிப்படையில் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், சட்டமன்றம் தன்னுடைய எல்லைக்குள்ளால் அது ராஜா, நீதிமன்றம் தன்னுடைய எல்லைக்குள்ளாடி அது ராஜா. அந்த நீதிபதிகளுக்கு சம்பளம் இங்கே இருந்தான் போகும், மாநில அரசுடைய கருவூலத்தில் இருந்தான் போகிறது. அதனால அங்கே செக் செக்ஸ் அண்ட் பேலன்சஸ் இருக்குது. இருந்தாலும் ஒருவர் ஒருவருடைய சுதந்திரத்தில் தேவையில்லாமல் தலையிட்டு இந்த ரூல் ஆஃப் லா என்று சொல்லப்படுகிற சட்டத்தின் ஆட்சி சரிவர நடைபெறுவதற்கு தடையாக இருந்துவிடக்கூடாது. அதனால தான் இந்த கண்டிஷன் அவங்க வச்சிருக்கிறாங்க. ஆனால் அதுக்காக வந்து ஒரே அடியாக நாங்கள் சுதந்திரமானவர்கள் என்று சொல்லிக்கொண்டு தவறு செய்வதற்கான எந்த அதிகாரமும் அவர்களுக்கு கிடையாது. அப்படி அவர்கள் தவறு செய்கிறார்கள் என்றால் அவர்களை தண்டிப்பதற்குரிய அதிகாரம் ஒரே ஒரு ஆளுக்கு தான் உண்டு. யாருக்கு? நமக்கு. அவங்களுக்கு வேற யாரும் அவங்களை தண்டிக்க முடியாது. அந்த சட்டமன்ற உறுப்பினரையோ அந்த நீதியரசரோ அந்த தவறுகளை செய்கிறார் என்றால் அவர்களை தண்டிக்கிற அதிகாரம் குடிமக்களுக்கு தான் உண்டு. நம்ம தண்டிக்க முடியாது அவங்கள. அந்த சட்டமன்ற உறுப்பினரை அடுத்த தடவை நம்ம அந்த எலெக்ட் பண்ணாமல் இருக்கலாம் அவர்களை. நீதியரசர் அதுவும் செய்ய முடியாது. ஆனால் மக்கள் விழிப்பாக இருக்கிறார்கள் என்று தெரிகிற பொழுது கண்டிப்பாக அவங்க யாரும் அந்த தவறுகளை செய்வதற்கு அஞ்சுவார்கள். நாம் தூங்கிக் கொண்டிருக்கின்றோம் என்றால் ஜனநாயகம் தோற்று போய்விடும். எனவே விழித்தெழுவோம், உயிராற்றலோடு இருப்போம், ஜனநாயகத்தையும் உயிராற்றலோடு வைத்துக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.